வெகு தொலைவு இருக்கிறது என்று சொல்ல, சுவாமி எவ்வளவு தொலைவு இருந்தாலும் சுவாமி எனக்கு ஒரு யாச்சகம் வேண்டும் என்று கேட்க, கேளுங்கப்பா அர்ஜுனா, என்ன யாச்சகம் கேளுங்கள் என்று சொல்ல, ஐயா கேளுங்கள் சுவாமி, நான் இங்கிருந்து கைலாயம் சென்று சிவபெருமானிடத்தில் தவம் செய்ய
வயிறாண்டு ஆள்
கீழே உட்காரு, கீழே உட்காரு,
வேண்டுமானால் எனக்கு தவ கம்பம் வேண்டும் என்று கேட்க, கேளுமப்பா அர்ஜுனா, நான் தவம் செய்தது வெள்ளி கம்பமாப்பட்டது 30 அடி இருக்கிறது, அது எத்தனை என்று சொல்ல, கேளுங்கள் சுவாமி, இந்த 30 அடி எனக்கு போதாது என்று சொல்ல, உன் பாட்டியா விளங்கக்கூடிய ஆதி பராசக்தி அம்பிகை மீனாட்சி பத்திரிகையால செய்து பொன் கம்பம் இருக்கு, வெள்ளி கம்பம் இருக்கிறது, அது 30 என்று சொல்ல, சாமி 60 அடி கம்பமாப்பட்டது எனக்கு போதாது என்று சொல்ல, கேளுமப்பா அர்ஜுனா, உன் தந்தையார் விளங்கக்கூடிய தேவேந்திர மகாராஜனப்பட்டவன் தேவ நாட்டிலே தவம் செய்தது பொன் கம்பம் இருக்கிறது, அதை பெற்றுக்கொள்ளு சொல்ல, கேளும் சுவாமி கால பைரவரே, 30 அடி 90 கம்பமாப்பட்டது எனக்கு போதுமான சுவாமி அப்படின்னு உடனே
உட்காருன்னு உட்காந்து உட்காரு.
அங்க சாமி
இந்த கம்பத்தை எப்படி எடுத்துட்டு போவேன்னு சொல்ல கால பைரவர் கேட்க, சாமி நான் தோளின் மீது தூக்கி செல்வதற்கு தோள் மீது எடுத்துட்டு சொல்ல, கேளுங்கள் சுவாமி, நான் தொம்பன் இல்லை வம்பன் இல்லை,
அதான் கேளுங்க சாமி. ஒண்ணு
ஊங்கோட்டினா தான் நல்லா இருக்கும்.
நான் தொம்பன் இல்லை வம்பன் இல்லை, இந்த தோல் கம்பமாகப்பட்டது, நான் போவது கானக வழி, அந்த கம்பத்துக்கு அடிபட்டதே உண்டானால் வச்சமை விடும், சிவபெருமான் வரமாட்டாரு, வரம் தரமாட்டேன்னு சொல்ல, கேளுமப்பா அர்ஜுனா, உங்களுக்கு அச்ச வேண்டாம், அந்த 90 அடி கம்பமாகப்பட்டது 3 தாளாம்புவை செய்து உன் பின்புறமாக இருக்கக்கூடிய அமரா தோணியிலே வைக்கிறேன், எங்கு நீ தவ செய் என்று நினைக்கிறாயோ அங்கே சென்று ஒன்று மேலே ஒன்று வைத்து வெந்நீர் திண்ணீர் திருநீர் கொடுக்கிறேன், அது தெளித்ததே உண்டானால் 90 அடி கம்பமாப்பட்டது ஓங்குமே வளரும். ஏடா புள்ள பேத்து பிள்ளை மேல போட்டு ஊர் சுத்துற மாதிரி பேசுது.
உள்ள கீழே பாரு புரியல.
ஐயா நான் அர்ஜுனா பட்டவன் பேசணும் அப்படியே திரும்பினா.